அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அதுல சுக்கிரனுக்கு அப்புறம் ராகு. இந்த சுக்கிரன் ராகு என்னெல்லாம் செய்யும், எப்படிலாம் இருக்கும் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப பார்க்கலாம். ஒரு ஜாதகத்துல அது ஆணோ பெண்ணோ சுக்கிரன் ராகு அப்படின்னு சொல்லிட்டாவே சுக்கிரனுக்கு அப்புறம் சுபகிரகங்கள் இருந்தால் நல்ல பலனை செய்யும், அசுப கிரகம் இருந்தால் அசுபத்தன வேலை செய்யும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். இந்த ராகுவோட கேரக்டர் என்ன அப்படின்னா, ஒரு ஆண் ஜாதகத்துல இருக்கு அப்படின்னா ஆணுக்கு மனைவி அப்படின்னு எடுத்துக்கலாம், அக்கா, சகோதரிகள், பெண் குழந்தை இதெல்லாம் எடுத்துக்கலாம். அதுல ராகு வந்துருச்சுன்னா பொதுவா பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு மனைவியால் கொஞ்சம் தொல்லை வர்றது நிறையாவே இருக்கு. அது அனுபவத்துல நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கோம். எப்படிலாம் வருது. ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஜாதகம் தரேன், அதையும் இப்போ வச்சுக்கலாம். அந்த ஜாதகம் அதுக்கு அதுக்கு அது அப்படியே ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கலாம். அதில் வேற்று மொழி, வேற்று மதம், வேற்று ஜாதி அமைப்புள்ள மனைவி அமையக்கூடிய தன்மை இந்த சுக்கிர ராகுக்கு உண்டு. இந்த சுக்கிர ராகுக்கு அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் அல்லது ரெண்டு மூணு அந்த மாதிரி திருமணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலர் இல்லீகலா கணவன் மனைவி பிரிஞ்சு தனித்தனியா வாழ்வாங்க, வெளியில போய் அவங்க வேற வேற பக்கம் இல்லீகலா குடும்பம் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி சில அமைப்புகளும் இதுல இருக்கு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுல வெளியூர்ல போய் ஜீவனம் பண்ணுவாங்க, அவங்களுக்கும் இந்த அமைப்பு அதுல இருக்கு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம தமிழ்நாட்டில இருந்து ஒரு பையன் பெங்களூர் போறான் வேலைக்கு, ஹைதராபாத் போறான் அப்படின்னா அங்க போய் மேரேஜ் பண்ணி கூப்பிட்டு வந்துடுவான். அது என்ன நடக்குது ஏது நடக்குது, பெற்றவங்க சம்மதத்தோடய நடக்கலாம், லவ் மேரேஜாகவும் இருக்கலாம், அது மேட்ரு இல்லைங்க. அதாவது வெளி மாநிலத்துல இல்லை அதர் கண்ட்ரியில வேற ம மொழி பேசக்கூடிய ம சூழல்ல இருக்கிறவங்கள மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கான அமைப்பு இது வரும். இதுவும் ஒரு காரணம், அதை நம்ம பு புரிஞ்சு எடுத்துக்கிறது தான். அதே மாதிரி இந்த பொண்ணு ஆடம்பர செலவு பண்ணும், அது ரொம்ப கவனமான விஷயம். பொண்ணுக்கு ஆடம்பர செலவு, எனக்கு சாதாரணமாக எனக்கு பத்து பவுன் நகை வேணும் அப்படின்னு ஒரு ஒரு சூழல் இருந்ததுன்னா எனக்கு ஐம்பது பவுன் நகை வேணும், நூறு பவுன் நகை வேணும்னு எதிர்பார்க்குறாங்க பார்த்தீங்களா? அந்த அமைப்பு உடையவங்க தான் இந்த சுக்கிர ராகு. அடுத்தது கார் வேணும், பங்களா வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அது வழியா சிக்கலுக்கு ஆகக்கூடியவங்க தான் இந்த சுக்கிர ராகு காம்பினேஷன்ல வரும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பிரபல நடிகைகள், அதாவது மேக்கப் இருந்துகிட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க முகத்துக்கு. அப்ப அந்த பிரபல நடிகைகள்லாம் ஜாதகத்தை பார்க்குறப்போ அந்த சுக்கிர ராகு காம்பினேஷன் தான் பிரபல நடிகையா மாற முடியும், இல்லைன்னா மாற முடியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர், சின்ன திரை, பெரிய திரை, இது சார்ந்த வேலைகள்ல அதிகமாக ஈடுபாடோடு இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர ராகு தான். ஏன்னா இந்த அமைப்பு அங்கே இருக்கும். இப்போ ஒருத்தர் ஐடி ஃபீல்டில் சீனியராக ஒருத்தர் இருக்காரு, ஒரு பொண்ணோ ஆணோ இருக்கிறாங்கன்னா அந்த சுக்கிர ராகு அங்கே இருக்கும். அது அதீதமாக பயன்படுத்தும். அதுதான் இங்கே இருக்கிற பெரிய விஷயமே. அது யோகமானதும் கூட. அந்த அமைப்பை ஒன் பை ஒன்னா நம்ம வரும்போது தான் நமக்கு தெரிஞ்சுக்கலாம், பார்த்துக்கலாம். அடுத்தது இந்த ராகுன்னா முதல்ல குணம் வீக்காக இருக்கும். இப்போ ஒரு பொண்ணு அல்லது கணவன், அந்த ஒரு பையனுக்கு பொண்ணு மனைவி அப்படின்னா குணம் தப்பா இருக்கும். தப்பா இருக்குன்னா பேசுறதே வேண்டா வெறுப்பா பேசுறது, கோபமா பேசுறது, டென்ஷனா பேசுறதுன்னு அந்த பொண்ணு ஜாதகத்தில் இருக்கும். நான் வரப்பயே சொல்லிடுவேன், ஒரு பையன் ஜாதகத்தில் இருக்கு, எப்பா உங்க வீட்டுக்காரமா இந்த மாதிரி தானேப்பா பேசுவான், அவியில கொஞ்சம் சமாளிக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லுவேன். ஐயா அப்படிதாங்க ஐயா இருக்குது. அந்த அம்மா பாருங்க, ஒல்லிய லீனா உயரமா இருப்பாங்க, இல்ல மூக்கு நீளமா இருக்கும், வார்த்தை ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். ஏன்னா இந்த சுக்கிரனுக்கு அப்புறம் ராகு வந்துருச்சுன்னா வார்த்தையால சிலரை நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த வார்த்தையை கேட்டு ரொம்ப ரொம்ப அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், எனக்கு ரொம்ப முடியாம போயிருச்சு இந்த வார்த்தையாலேயே அப்படின்னு ரொம்ப ஒரு கஷ்டத்தை சொல்றாங்க அப்படின்னா அந்த இடத்துல அது வந்துடும். யாரு? சுக்கிர ராகு. இந்த அமைப்பு ஒன் பை ஒன்னா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இந்த பியூட்டி பார்லர் வச்சிருக்கிறவங்க ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிர ராகு இருக்கும். அது ரொம்ப நல்ல விதமாக வேலை செய்யும். இப்போ ஒரு பையன் ஜாதகத்தில் இருக்கு அப்படின்னா நான் கேட்பேன், இந்த சுக்கிர ராகு வந்துருச்சுன்னா எப்பா உங்க ஒய்ஃபு அல்லது உங்க அக்கா தங்க அல்லது உங்க அத்தைகள் யாரா ஒருத்தர் பியூட்டி பார்லர் வச்சிருக்காங்களா அப்படின்னு கேட்பேன். அது ஒரு சிலர் ஆமாங்க ஐயா இருக்குதும்பாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அவங்க அந்த மேக்கப் சென்ஸ் அதிகமாக இருக்குதுங்க, அதை வேணா நான் ஒத்துப்பேன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல அழகான ஒரு சூழல். ஏன்னா இந்த சுக்கிர ராகுக்கு அவ்வளோ வேல்யூ இருக்கு. இப்போ அந்த அமைப்பை நம்ம சரியா பார்த்து அதுக்கப்புறம் சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அது நல்ல அமைப்புலேயும் வருது. இப்போ ஒரு சிலருக்கு வெளிநாடு போயிட்டாதான் இதெல்லாம் யோகம். இந்த சுக்கிர ராகு வெளிநாடு வெளியூர்ல போய் இருந்தாங்கன்னா நல்ல சொத்து பத்து, நல்ல சம்பாத்தியம், நல்ல அமைப்பு, இது எல்லாம் கிடைச்சிரும். அது ரொம்ப யோகமா இருக்கும். அதில் மாதிரி இந்த சுக்கிர ராகுக்கு ஒய்ஃப் இருக்கு, அந்த அம்மா கேட்டீங்கன்னா கண்டிப்பா வேற்று மொழி தெரியும். அந்த வேற்று மொழி கம்பல்சரி அவங்களுக்கு தெரியும், அல்லது இன்னொரு லாங்குவேஜ், எக்ஸ்ட்ரா லாங்குவேஜ் புரிஞ்சு வச்சுப்பாங்க. ஒரு உதாரணத்துக்கு மலையாளம், கன்னடம், தெலுங்கு, ஹிந்தி, சமஸ்கிருதம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அதுல ஏதாவது ஒண்ணு நூறு பர்சன்ட் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. இது ஒரு யோகம். அதே மாதிரி கார் கம்பல்சரி அந்த சுக்கிர ராகு என்னைக்கு இருந்தாலும் கோச்சாரத்திலேயோ அல்லது தசாபுத்தி நடக்கும் போதோ கார் வச்சிருக்கிறாங்கன்னா அவங்க டிராவல் பண்ணக்கூடாது. யாராவது ஒரு டிரைவர் போட்டு தான் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா கார் ஆக்சிடென்ட் ஆகிறது நூறு பர்சன்ட் நடக்கும். நான் பார்த்துருக்கேன். நம்ம இதே ஜாதகம் வரும்போது அந்த ஜாதகங்களை பார்க்கும்போது இந்த சுக்கிர ராகு இருந்துன்னு எப்பா கார் வாங்காதீங்க, கார் வாங்கினாலும் டிரைவர் போட்டு ஓட்டுங்க அப்படின்னு சொல்லுவேன். அதில் ஒருத்தர் சொன்னார், வந்து பார்த்துட்டு, ஏ என்னப்பா இப்படி சொல்கிற, நான் கார் வாங்கி ஓட்டிகிட்டு இருந்தேன், அதில் ஆக்சிடென்ட் ஆனதுக்காகத்தான் நான் உங்கள்கிட்ட ஜோசியமே பார்க்க வந்தேன் அப்படின்னாரு. அதெல்லாம் சொல்லிடலாம். எந்த வாகனத்திலையும் சுக்கிர ராகு இருந்ததுன்னா அவங்க ஏதோ ஒரு நாள் கம்பல்சரி, அது ரொம்ப பெரிய விபத்தாக இருக்கும். அதான் ரொம்ப முக்கியம். சும்மா நார்மலாக போகிறோம், விழுறோம், ஒரு கீழே சறுக்கி விட்டு விழுந்துட்டோம், இன்னொருத்தரோட இடிச்சிட்டோம், அதெல்லாம் ஆக்சிடென்ட் இல்லை. அது சும்மா சின்னது. அடிச்சதுன்னா அந்த இடத்துல கை காலு பிரச்சனை பெருசாக வச்சிருச்சிங்க, நிறைய செலவு வச்சுச்சு அப்படின்னு சொன்னால் அது சுக்கிர ராகு. இதை கம்பல்சரி பார்த்துக்கணும், தப்பா எடுத்துக்க கூடாதுங்க. ஒரு சிலர் இந்த பெண்களும் பார்த்தீங்கன்னா மது போதைக்கு ஆளாகிறாங்க சொல்றாங்க. அந்த மது போதை அது நிறைய இருக்கு, அது வெரைட்டி வெரைட்டியா இன்னைக்கு இருக்கு. அந்த அமைப்புகள்ல வராம பார்த்துக்க வேண்டியது நம்ம கடமைங்க இதெல்லாம். ஏன்னா அவங்க வந்துருச்சுன்னா அதெல்லாம் சீக்கிரம் போகாது, ரொம்ப நாளைக்கு அது வெயிட் பண்ணும். இந்த சுக்கிர ராகு இருக்கிற ஜாதகங்கள்ல பார்த்தா கெட்ட பழக்கங்களை தேடி வச்சுக்கிட்டாங்கன்னா அது ரொம்ப நாளைக்கு அங்கேயே இருக்கும் அவங்க கிட்ட. பெண்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் சிகரெட் குடிப்பாங்க, சிலர் பார்த்தீங்கன்னா நீங்களே சரக்கு அடிக்காங்க. இந்த மாதிரி ஆளுகள்லாம் போய் இந்த சுக்கிர ராகு இருந்ததுன்னா கொஞ்சம் கவனமாக அதில் பிஞ்சிலேயே நம்ம கிள்ளிடணும். ஏன்னா அது பெருசாகிட்டா அதுக்கப்புறம் திருத்தவே முடியாது அவங்களெல்லாம். அந்த அமைப்புகள்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன் இதில் ஜாதகங்களில். ஏன்னா நம்ம அதை வர ஜாதகம் பார்க்குறப்ப பார்க்குறப்ப நம்ம அதை அனுபவத்தில் எடுத்து எடுத்து பார்க்கும்போது நான் வரும்போதே சொல்லிடுறது, ஐயா உங்களுக்கு இந்த ஜாதகம் இப்படி தான் இருக்குது, இதிலிருந்து நீங்கள் தான் தப்பிச்சுக்கிடணும். இதில் இல்லைன்னா நம்ம இதுக்கு பரிகாரம் சொல்லியோ ஒரு கோயிலுக்கு போயோ திருத்தறக்க முடியாது.
ஏன்னா தப்பா எடுத்துக்காதீங்க, இந்த குடிகாரன் நான் அடிக்கடி சொல்றது தான் வாசகமா, இந்த குடிகாரன் கூத்தியாக்காரன் திருடன் இவனையெல்லாம் திருத்த முடியாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வார்த்தையை சொல்றேன். அடுத்தது, இப்போ ஒரு ஜாதகம் நான் உங்களுக்கு வந்து கொடுக்குறேன் பாருங்க. இந்த ஜாதகம் மிதுன லக்னம், மிதுன லக்னத்திலேயே சுக்கிரனும் ராகும், அது ரெண்டும் வந்து ஒன்பது ஒன்பது டிகிரியில் இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? ஒன்பது டிகிரியில் இருக்குன்னா திருவாதிரை நட்சத்திரத்திலேயே ரெண்டு கிரகம் இருக்குன்னு அர்த்தம். லக்னத்துக்கு கூட இருந்தாலும் லக்ன புள்ளி இருபது டிகிரி, இந்த ராகுவும் சுக்கிரனும் ஒன்பது டிகிரி. அப்ப பாவ ரீதியா பன்னெண்டுல இருக்குதுன்னு கணக்கு எடுத்துக்கிறோம். இப்ப இவருக்கு பன்னெண்டாம் பாவங்கிறது மிதுன லக்னத்துல இருந்தாவே இரட்டைப்படை ராசி, அதுல காம ராசின்னு பேரு, காமத்திரிகோணம். அதாவது அப்ப அந்த மூணு ஏழு பதினொன்னு காமத்திரிகோணம் அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த ராசியில இருக்கிறப்போ இவருக்கு ஜாதகம் பார்க்கும்போது என்னப்பா இப்படி இருக்கு, நீங்க எத்தனை மனைவி கட்டினாலும் மனைவியோட சப்போர்ட்டு ஒரு அந்யோன்யமா இருக்கிறது முடியாது, நீங்கெல்லாம் ஊர் சுத்தி அப்படின்னு நான் எப்பயும் சொல்ற மாதிரி நான் அவர்கிட்ட சொல்லிட்டேன். அவர் அப்படியே கண் கலங்கிட்டார். என்னங்க இது சொல்லக்கூடாதுங்க, எனக்கு கல்யாணம் முத கல்யாணம் ஆச்சு, அது தப்பா போயிருச்சு, இல்லை அந்த அம்மா இறந்துட்டாங்க, தவறிட்டாங்க, அப்புறம் மேரேஜ் பண்ண அந்த அம்மா விட்டுட்டு போயிட்டாங்க, அதுக்கப்புறம் மேரேஜ் இல்லை, இப்போ யாரா ஒருத்தர் எனக்கு மேரேஜுக்கு இருந்தா கல்யாணம் முடிச்சுக்கிட்டா சௌரியமா இருக்கும்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு மேரேஜ் மாதிரி அது ஜோசியர் சொன்னார், நீ தாலி கட்டி வாழக்கூடாதியா அப்படின்னு சொன்னார். அப்படின்னு அப்படியே வந்தாங்க. அந்த அம்மாவும் போயிட்டாங்க. எனக்கு ஏதாவது சமைச்சு போடுறதுக்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னாரு. என்னங்க ஐயா இப்படி சொல்றீங்க அப்படின்னு பார்த்துட்டு சங்கடமாக தான் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த சூழல் ஒத்து வரல. ஏன்னா அவருக்கு பூச நட்சத்திரம், குரு அந்த மிதுன லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி மேஷத்துல இருக்கார். அவரும் சுக்கரசாரம், பரணி நட்சத்திரம் முனாங்கால். அப்ப இந்த சுக்கரனோட சாரத்திலே போயிட்டாரு. ஏன்னா இந்த லக்னத்துக்கு பதினொன்னுல ஏழாம் அதிபதி இருந்தா நம்ம பொதுவா ரெண்டு தாரம் மூணு தாரம்னு சொல்லுவோம். அந்த அமைப்பும் இங்க வேலை செஞ்சிருச்சு. அந்த அதிபதி சுக்கிர அதாவது வீடு கொடுத்தவரும் கரெக்டா மாட்டிக்கிட்டாரு. அப்ப இந்த அமைப்புகள்லாம் வச்சு பார்க்குறப்போ இதெல்லாம் ரொம்ப கவனமா பார்த்து பார்க்க வேண்டிய சேர்க்கை. அப்படின்னா எல்லாருக்கும் இந்த அமைப்பு நடந்துராது. யார் யாருக்கு அந்த அமைப்பு இருக்கு. இப்போ ஒரு ஜாதகத்துல ஒருத்தருக்கு மாதிரியே எந்த பலனும் நடக்காது.
சுக்கிர ராகு இருக்கு அப்படின்னா அது எந்த பாவத்தில் இருக்கு, எந்த ராசியில் இருக்கு, அதை எல்லாத்தையும் நம்ம அனுமானம் பண்ணி தான் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விளக்கத்தை தர முடியும். ஏன்னா நீங்கள் எடுத்த உடனே சுக்கிர ராகு இருக்குன்னா எல்லாத்தையும் சொல்லிட முடியாது. அதனால தான் உங்களுக்கு ஜாதகம் விளக்கமாக தரேன். ஏன்னா ஒரு ஜாதகம் இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கிருந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிறலாம் அப்படிங்கிறதுனால தான் அந்த விளக்கமே தரணும். அப்போ இந்த அமைப்புகளை நம்ம சரியாக கவனமாக பார்த்து நல்ல விதமாக நல்ல ஜாதகங்களை ஆய்வு செய்து கொடுக்கும்போது நமக்கும் கஸ்டமருக்கும் ஒரு நல்ல பேரும் புகழும் கிடைக்கும் சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி அனைவருக்கும் நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொண்டு.